நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் நம்ம தமிழ் வழி ஹிந்தி கல்வி வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வேற்றுமை உருபுகள் என்னென்ன, அதெல்லாம் எப்படி நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி பாருங்கள், நிகழ்கால விகுதி. நிகழ்கால விகுதி என்னென்ன அப்படின்னா தா, தே, தி. தா வந்து ஆண்பால் ஒருமைக்கும், தே வந்து ஆண்பால் பன்மைக்கும் மரியாதையாக சொல்ல வேண்டிய இடத்துக்கும் வரும். அடுத்து தீ வந்து பெண்பால் ஒருமைக்கு வரும். ஒருமை பன்மை ரெண்டுக்குமே வந்து தீ வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நிகழ்கால தொடர்வினை விகுதி, அதுக்கு வந்து ரஹா, ரஹே, ரஹி. இதே மாதிரி தான் ரஹா அப்படிங்கிறது ஆண்பால் ஒருமை, ரஹேங்கிறது ஆண்பால் பன்மை. அப்புறம் மரியாதையாக சொல்ல வேண்டிய இடத்துக்கும் ரஹி வந்து பெண்பால் ஒருமை பன்மைக்கு வருது. எழுவாய் ஆண்பால் ஒருமையாக இருந்தால் வினையுடன் ரஹாவும், பன்மையாக பன்மையானால் ரஹேயும் சேர்க்கப்படும். எழுவாய் பெண்பால் ஒருமையாகவும் பன்மையாகவும் இருந்தால் இரண்டிற்கும் வினையுடன் ரஹி சேர்க்கப்படும். நிகழ்காலத்தில் தா, தே, தி எவ்வாறு உபயோகிக்கப்பட்டதோ அவ்வாறே தொடர் வினைக்கு ரஹா, ரஹே, ரஹியும் உபயோகிக்கப்படும். தா, தே, தி ஆகியவை வினை பகுதிகளுடன் இணைந்துவிடும். ஆனால் ரஹா, ரஹே, ரஹி ஆகியவை அவ்வாறு இணையாமல் தனித்து எழுதப்படும். நிகழ்காலத்தில் வினையின் முன் நகி வந்தால் ஹூ, ஹோ, ஹை, ஹை எனும் வினை முற்றுக்கள் நீக்கப்படும். ரஹா, ரஹே, ரஹி சேர்ந்த தொடர்காலத்தில் ஹூ, ஹோ, ஹை, ஹை நீக்கப்பட மாட்டாது, அவையும் சேர்ந்துதான் அமையும். ரஹா, ரஹே, ரஹி என்பவைகளுக்கு கொண்டு எனும் பொருள் உண்டு. இப்போ வந்து இங்கே எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா தெரியும். மை ஜாத்தா ஹூம், நான் போகிறேன். மை ஜா ரஹா ஹூம், நான் போய்கொண்டிருக்கிறேன். இப்போ அந்த கொண்டு அப்படின்னு வரும்போது இந்த ரஹா வந்திருக்கு. அடுத்து பாருங்க, வஹ் காத்தா ஹை, அவன் சாப்பிடுகிறான். வஹ் காத்தா ஹை, அவன் சாப்பிடுகிறான். யஹ் கா ரஹா ஹை, இவன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். வஹ்னா அவன், யஹ்னா இவன். யஹ் நஹி காயா, இவன் சாப்பிடுகிறதில்லை. யஹ் நஹி கா ரஹா ஹை, இவன் சாப்பிட்டு கொண்டிருக்கவில்லை. அந்த கொண்டு அப்படிங்கும்போது அந்த ரஹா வந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து பாருங்க, தும் சோத்தே ஹோ, நீ தூங்குகிறாய். தும் சோத்தே ஹோ, தும் சோ ரஹே ஹோ, நீ தூங்கி கொண்டிருக்கிறாய். அடுத்து பாருங்க, ஹம் ஆத்தே ஹை, ஹம் ஆத்தே ஹை, நாங்கள் வருகிறோம். ஹம் ஆ ரஹே ஹை, நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் இந்த கொண்டு அப்படின்னு வர இடத்துலலாம் ரஹா ரஹே நாங்கள் அப்படிங்கிறப்ப ப்ளூரல் இல்லையா, அதனால் ஹம் அப்படிங்கிறது ப்ளூரல். ஸோ இங்கே ரஹே வந்திருக்கு. அடுத்து பாருங்க, ஆப் பட்டே ஹை நீங்கள் படிக்கிறீர்கள். ஆப் பட்டே ஹை, இங்கே ஆப் பட் ரஹே ஹை நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்தது வே லிக்தே ஹை, வேனா அவர்கள் எழுதுகிறார்கள். வே லிக் ரஹே ஹை ப்ளூரல், வே அப்படின்னா அவர்கள் அப்படிங்கிறதுனால ரஹே வந்திருக்கு. அவர்கள் எழுதி கொண்டு இருக்கிறார்கள். ஏ காத்தி ஹை இவர்கள் பாடுகிறார்கள். காத்தி ஏன் வந்திருக்குன்னா இவர்கள் பெண்பால் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஏ இவர்கள் அப்படிங்கிறது பெண்பாலை இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே காத்தி ஹை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏ கா ரஹி ஹை, இங்கே வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது வினையோடைய இந்த வந்து தீ தா தே தீ வந்து இந்த வினையோடைய கா அப்படிங்கிற கானா அப்படின்னா பாட்டு, கா அப்படின்னா பாடு, அந்த வினை சொல்லோடையே இந்த தீ வந்திருக்கு. ஆனால் இங்கே வந்து கா ரஹிஹை அப்படின்னு தனியாக வந்திருக்கு, ரஹி மட்டும் தனியாக வந்திருக்கு. இவர்கள் பாடிக்கொண்டு இருக்கிறார்கள் பெண்பால். நிகழ்காலம் சாதாரண நடப்பை குறிப்பிடும். நிகழ்கால தொடர்வினை குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு செயல் நடந்து கொண்டிருப்பதை குறிப்பிடும். இதோட தொடர்ச்சி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.